இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளிவந்த திரைப்படம் 2.0. இந்த படத்தில் நாயகனாக நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ளார். இந்த படத்தில் நடிகை எமி ஜாக்சன் நாயகியாக நடித்துள்ளார். அதிகமான பொருட்செலவில் இந்த படம் மிகவும் பிரம்மாண்டமாய் தயாரானது. மேலும் இந்த படம் உலகமெங்கும் மாபெரும் வசூல் சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த படமானது பீஜிங்கை சேர்ந்த திரைப்பட விநியோக நிறுவனமான HY மீடியாவுடன் இணைந்து லைகா நிறுவனம் 2.0 படத்தை சீனாவில் உள்ள 10,000 திரையரங்குகளில் வெளியிடுகிறது. இந்நிலையில் இந்த படத்திற்கான பெயரானது பாலிவுட் ரோபோ 2.0 ரிசர்ச்சன் என பெயரிடப்பட்டு சீனாவில் வெளியாக தயாராகி கொண்டு வருகிறது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதனை கேட்ட ரஜினி ரசிகர்கள்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இதே போல இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அரசியலுக்கு வரப்போவதாக கடந்த வருடமே தெரிவித்திருந்தார். மேலும் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாகவும் தெரிவித்தார். ஆனால் அறிவிப்பு வெளியாகி ஒரு வருடங்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இன்று வரை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை என்றும் சில நாட்களுக்கு முன்னர் அறிக்கை வெளியிட்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மேலும் ரஜினி மன்ற என்ற பெயரையோ அல்லது கொடியையோ யாரையும் பயன்படுத்தக்கூடாது எனவும் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ரஜினி மக்கள் மன்றத்தின் பொறுப்புகளில் இருந்த 20 முக்கிய நபர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த 20 பேரும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாக மன்ற நிர்வாகி VM Sudhakar தெரிவித்திருக்கிறார். எதற்காக இவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற விவரம் தெரியவில்லை. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இப்படியே உறுப்பினர்களை நீக்கிட்டு இருந்தா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ரஜினி மக்கள் மன்றமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சில நெட்டிஷன்கள்லாம் கிண்டல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.